வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா கொண்டாவிழா ஜாஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்றோம் வாங்க வீடியோ குழப்பலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒண்டாவிழா ஜாஸ் வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இதோட வீரியன் பார்த்தீங்கன்னா விஎம்டி ஒன் பாயிண்ட் டூ ஐ விடிஇசி அப்படிங்கிற வீரியன் தான் இது ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஓனரில் தான் அந்த வண்டி இருக்குது இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் பேக் பார்த்துட்டிங்கன்னா டபுள் ஏர்பேக் வந்துடும்ருக்காங்க ஏபிஎஸ் வந்துடும் அலகுவில் டச் ஸ்க்ரீன் வந்துடும் மியூசிக் சிஸ்டம் வந்துடும் அப்படின் இருக்காங்க ரிவர்ஸ் கேமரா இருக்குது டச் ஸ்க்ரீன் வந்துடும் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகியிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவுட வேண்டியிருக்கு அப்படின்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது ஏசி வந்துடும் பார் ஸ்டேட் பருண்டோ வண்டி வந்து எக்ஸலண்டான கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க வண்டி பார்க்க வேண்டிய இடங்கிறது வந்து மாடு பக்கம் சென்னையில் தான் அந்த கார் பார்க்க முடியும் காரோட பிரைஸ் என்ன சொல்லுறாங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க பைனான்ஸும் பண்ணி கொடுத்துட்லாம் அப்படின்னு இருக்காங்க டிஎன் இருபத்தி ஏ இருபத்ரெண்டு டிஎல் எண்பத்தஞ்சு டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ரிவர்ஸ் கேமரா வந்துடும் டச் ஸ்கிரீன் வந்துடும் கம்பெனி சர்வீஸில் கடை வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க கிலோமீட்டர் ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு கார் பார்க்க முடியாது இடங்கள்னு பார்த்தீங்கன்னா மாடி பார்க்கணும் சென்னையில் தான் அந்த கார் பார்க்க முடியும் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்குலாம் பாலா கார்ஸ் சப்ஸ்கிரைப் சஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங் வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா கொண்டாவில் ஜாஸ்தி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்பறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நகார் ஒண்டாவிலா ஜாஸ் வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இதோட வீரியன் பார்த்தீங்கன்னா விஎம்டி ஒன் பாயிண்ட் டூ ஐ விடிஇசி அப்படிங்கிற வீரியன்ட் தான் இது ஓனர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஓனரில் தான் அந்த வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் ஏர் பேக் பார்த்துட்டிங்கன்னா டபுள் ஏர் ஏர்பேக் வந்துடும்ருக்காங்க ஏபிஎஸ் வந்துடும் அலகிவில் டச்சு ஸ்க்ரீன் வந்துடும் மியூசிக் சிஸ்டம் வந்துடும் அப்படின்னு இருக்காங்க ரிவர்ஸ் கேமரா இருக்குது டச்சு ஸ்க்ரீன் வந்துடும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னைக்காக இருக்கு கம்பெனி சர்வீஸில் கடவுட வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது ஏசி வந்துடும் பார் ஷேரிங் பருண்டோ வண்டி வந்து எக்ஸலண்டான கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க வண்டி பார்க்க வேண்டிய இடங்கள் என்ன மாட்டு பார்க்கணும் சென்னையில் தான் அந்த கார் பார்க்க முடியும் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க பைனான்ஸும் பண்ணி கொடுத்துட்லாம் அப்படின்னு இருக்காங்க டிஎன் இருபத்தி ஏ இருபத்ரெண்டு டிஎல் எண்பத்தஞ்சு டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ரிவர்ஸ் கேமரா வந்துடும் டச் ஸ்க்ரீன் வந்துடும் கம்பெனி சர்வீஸில் கடைவோட வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு கார் பார்க்க வேண்டிய இடங்கன்னு பார்த்திங்கன்னா மாடி பார்க்க சென்னையில் தான் அந்த கார் பார்க்க முடியும் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த கார்